Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். நவராத்திரி ஸ்பெஷலில் எட்டாவது நாள் பிரசாதங்கள் தான் பார்க்க போகிறோங்க. எட்டாவது நாள் அன்றைக்கு அம்பாள் பார்த்திங்கன்னா நரசிம்ஹியாக காட்சி அளிப்பாங்க. அன்றைக்கு காலையில் மாலையில் செய்யக்கூடிய பிரசாதங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். pongal செய்யறதுக்கு எந்தெந்த அளவுகளில் எந்தெந்த பொருட்களை சேர்க்கிறோமோ அதே அளவுகளில் அதே பக்குவத்தில் நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரி சூப்பரான அதே சமயத்தில் இலகலான கலர்ஃபுல்லான ஒரு chakkarai pongal ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த டேஸ்டியான சக்கரை பொங்கலை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். chakkarai pongal செய்யறதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு அளவிற்கு பாசிப்பருப்பு எடுத்து சேர்த்துக்கணும். அதாவது ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு பாசிப்பருப்பு அப்படிங்கிறது தான் கணக்கு. நான் மெஷர்மெண்ட் கப்பில் ஆஃப் கப் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்தேன். அதுக்கு அடுத்தது கால் கப் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்தேன். எப்படி பார்த்தாலும் கணக்கு ஒன்றுக்கு பாதி அப்படிங்கிறது வந்துடும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு இதை ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ண பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் pongal செய்ய போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அரிசி புது அரிசியாக இருந்துச்சுன்னா pongal சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும். புது அரிசியில் pongal செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் வெல்லம் சேர்த்து வெள்ளை பாகு ரெடி பண்ண போகிறோம். பாகுனா நம்ம பாகு செக் பண்ணிலாம் எடுக்க தேவையில்லை. ஆனால் இதில் வெல்லத்தை சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்ட போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் தூசு தும்பெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் வாங்குகிற வெல்லம் ரொம்ப சுத்தமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக நினச்சிங்கன்னா டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நான் எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு வெள்ளத்துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம எடுத்த பருப்பை நான் சேர்க்கலை. பருப்போடு சேர்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றரை பங்கு அளவுக்கு அரிசி பருப்பு சேர்த்து எடுத்தீங்கன்னா அதுக்கு மூணு பங்கு அளவுக்கு இனிப்பு சேர்க்கணும். அதுதான் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். நான் இன்றைக்கி அந்த பருப்பை மட்டும் அளவில் எடுக்காமல் அந்த அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அப்போ ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு வெல்லம் அப்படின்னு சேர்த்துருக்கேன். எப்படி பார்த்தீங்கனாலுமே கணக்கு கரெக்டாக தான் வரும். இப்போது ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் கலந்து விடும்பொழுது சீக்கிரமாகவே, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளரவே இந்த வெல்லத்தோட பச்சை மணமும் போயிடும், வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இது போல் நல்லா பொங்கி வரணும். அதே போல் chakkarai pongal நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய வெல்லம் நல்ல பழைய வெல்லமாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா chakkarai pongal நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். அதில் எந்த வித கலருமே நம்ம சேர்க்க தேவையில்லை. சிலர் கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக சக்கரை பொங்கலுக்கு கூட கலர் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் சேர்க்கக்கூடிய வெல்லம் பழைய வெல்லமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்துகிட்டே தானே இருக்கும். அதனால் புது வெல்லம் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு மாதத்தில் வெல்லம் நல்லா டார்க் கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படும் பொழுதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா பொங்கி வரணும். பொங்கி வரும்பொழுது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாகை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுருங்க. இது ஆறு நாளும் பரவாயில்ல, இல்லை சூடாக இருந்தாலுமே பரவாயில்ல, நம்ம சேர்க்கும்பொழுது வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஓரமாக வச்சிடுறேன். இப்போது எந்த பாத்திரத்தில் நம்ம chakkarai pongal செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுருங்க. அதில் தண்ணி சேர்க்க போகிறோம். chakkarai pongal செய்ய போகிற பாத்திரம் நல்லா அடி கனமானதாக இருக்கட்டும். அப்போ தான் அடி பிடிக்காமல் நமக்கு வரும். தண்ணியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி புது பச்சரிசி எடுத்திருக்கேன். அதனால் அது சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஆறு கப்பு அளவுக்கு தண்ணி இதில் நான் சேர்க்க போகிறேன். ஒரு கப் அளவு வெல்லத்தில் நம்ம சேர்த்துட்டோம். டோட்டலாக பார்த்தா ஏழு கப் அளவு தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் எந்த அரிசி வாங்குறீங்க, அந்த அரிசி பழைய அரிசியா புது அரிசியா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட தண்ணி அளவு மாறுபடும். நான் எவ்வளவு தண்ணி அளவு வைக்கணும் மற்ற அரிசிக்கெலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதை வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துட்டேன். மிதமான தீயில வச்சு நடுவில் நடுவில் கலந்து கலந்து விட்டிங்கன்னா அரிசி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். நீங்கள் பழைய அரிசி தான் வச்சுருக்கீங்க, ஆனால் pongal செய்யணும் அப்படின்னும் போது உங்களுக்கு எட்டுலேருந்து பத்து கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டி இருக்கும். இந்த அளவில் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக வெந்து வரதுக்கு நல்ல அரிசி அப்படியே நல்லா குழைவாக வெந்து வர்றதுக்கு சரியான அளவாக இருக்கும். அரிசியை பொறுத்து தான் நம்ம சேர்க்குற தண்ணியோட அளவு மாறுபடும். நம்ம ஓப்பனில் விட்டு தான் இந்த pongal செய்ய போகிறோம். அதனால் இந்த அளவில் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான chakkarai pongal சூப்பராக ரெடி ஆகிடுங்க. அதே போல் அரிசி நீங்கள் இதே அரிசி தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் மாவு பச்சரிசி சேர்க்கலாம். இல்லை வீட்டில் நீங்கள் ரெகுலராக எந்த பச்சரிசி வாங்குவீங்களோ அந்த பச்சரிசியை கூட சேர்த்துக்கலாம். முழு அரிசிக்கு பதிலாக அரிசி நொய் கிடைக்கும். அந்த நொய்யில் கூட நீங்கள் chakkarai pongal செய்யலாம். எப்படி இருந்தாலும் இது போல் நம்ம குழைவாக வேக வச்சு தானே செய்ய போகிறோம். அதனால் இதே பொன்னி அரிசியை பொன்னி பச்சரிசி நொய் அப்படின்னு அரிசி கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த பச்சரிசி நொய்யை வாங்கிட்டு நீங்கள் pongal செஞ்சிங்கனாலும் ரொம்ப சூப்பராக வருங்க.
நீங்கள் வாங்குகிற அரிசி கடையிலேயே, அதாவது அரிசி மட்டும் விற்பாங்க, எல்லா வகையான அரிசியும் இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக அரிசி தருவாங்க. அது போல் கடைகள் உங்கள் ஏரியாவில் இருந்ததுன்னா அந்த கடையில் அரிசி வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. எந்த அளவு நல்லா சாஃப்டாக அரிசியும் பருப்பும் குழைவாக வெந்து வந்திருக்கு. இது போல் கரண்டி வச்சு நம்ம மசிச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது சிம்மிலேயே இருக்கட்டும். இது போல் நம்ம கலந்து கலந்து விடும் பொழுது தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடி பிடிச்சிருமோ அப்படின்னு பயம் இருக்கிறவங்க இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நம்ம வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் அடி பிடிக்கிறது குறைவாக இருக்கும். நீங்கள் அடி பிடிக்கக்கூடாது அப்படின்னா ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். தண்ணி கரெக்டாக வைக்கணும், அடி கனமான பாத்திரம் வைக்கணும், மிதமான தீயில வச்சு வேக வச்சுட்டு நல்லா கொதி வந்த பிறகு தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போது கரெக்டாக அரிசி குழைவாக வெந்துருச்சு, அரிசியும் பருப்பும். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெல்லத்தை வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பாகு நம்ம எப்படி எடுத்து ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது போல் வெள்ளைப்பாகு நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னாலுமே இதில் அது போல் தீக்கான வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுருந்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பில் மூணுலேருந்து மூன்றரை கப் அளவு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இனிப்பு நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு இனிப்பில் இருக்கும். இதை விட இனிப்பு நிறைய சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இல்லை இனிப்பு நாங்கள் ரொம்ப குறைவாக சாப்பிடுவோம் அப்படின்னா இப்போ நான் மூணு பங்கு அளவு வெல்லம் சேர்த்தேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக ரெண்டு பங்கு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு பாதியாக குறைச்சிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்த உடனே இன்னும் கொஞ்சம் இலகலாக இருக்குது பாருங்கள். தீயை நல்லா குறைச்சி தான் வச்சுருக்கணும். மிதமான தீ கூட வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். வச்சுட்டு கலந்து கலந்து விடும் பொழுது கொஞ்ச நேரத்துலேயே இது ஓரளவு திக்காக நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இது அடி கனமான பாத்திரம் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஓரளவு இலகலாக இறக்குனீங்கனாலே இந்த பாத்திரம் ஆறும் பொழுது இன்னும் அது திக்காக மாறிடும். இப்போ நம்ம இதில் ஏலக்காய் தூள் சேர்க்கிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதில் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு ஏலக்காவை அப்படியே தட்டி சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்க்கலாம். இல்லை நீங்கள் சர்க்கரையோடு சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கீங்கனாலுமே அந்த ஏலக்காய் தூளை இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு நம்ம விருப்பம் தாங்க. நெய் நம்ம கூடுதலாக வேணும்னு நினச்சா சேர்த்துக்கலாம். இல்லை ஓரளவு எனக்கு போதும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்த்துருக்கேன். நெய் நம்ம கூடுதலாக சேர்க்கும் பொழுது சர்க்கரை பொங்கலை நம்ம கரண்டியில் எடுக்கிறோம் அப்படின்னா கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே விழும். நெய்யோட அளவு குறைச்சிட்டிங்கன்னா chakkarai pongal கரண்டியில் ஒட்டும். அதுதான் டிஃப்ரென்ஸு. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இது ஒரு கரெக்டான பக்குவமாக இருக்கும். ஏன்னா சூடாக இருக்கு இல்லைங்களா, அதனால் ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும். அப்போ ஃபுல்லாக ஆறினாலுமே நம்ம சக்கரை பொங்கலை எடுத்து சர்வ் பண்ணும்பொழுது கரண்டியில் ஒட்டாமல் இலகலாகவே இருக்கும்.
வீடியோ பார்க்குற சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க, வீடியோ ரொம்ப லாங்காக போகுது, எங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவை பார்க்குற பிகினர்ஸுமே அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும் பொழுதே சக்கரை பொங்கலோ இல்லை வேறு எந்த ரெசிபியுமே பர்ஃபெக்டாக வரணுன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் மற்றவங்களாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக chakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிப்புனா வேறு ஒன்றும் இல்லைங்க, நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை இது ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்து சேர்க்க போகிறோம். நெய் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்க்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தோம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை சேர்த்தாச்சு. தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகணும், ரொம்ப ப்ரௌனாக சேஞ்ச் ஆக விட்டுடாதீங்க. ஓரளவு லைட் ப்ரௌன் கலர் வரும் பொழுதே நீங்கள் முந்திரி பருப்பை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சிலர் திராட்சை சேர்க்க விருப்பப்பட மாட்டீங்க. இது போல் ஒரு கலர் வந்தோடனே சேர்த்துடலாம். திராட்சை சேர்க்கிறவங்களா இருந்தீங்கன்னா முந்திரி பருப்பு இந்தளவு செவந்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு திராட்சையை சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா அதே நெய்யோட சூட்லேயே திராட்சை நல்லா பலூன் மாதிரி வந்துடும். நான் இன்றைக்கி கருப்பு திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ரௌன் கலரில் இருக்க திராட்சை கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போது இந்த தாளிப்பை எடுத்து சக்கரை பொங்கலை சேர்க்கிறோம். பாருங்கள், எந்த அளவு முன்னாடி இலகலாக இருந்தது, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளே லைட்டாக கெட்டியாக மாறி வருது பாருங்கள். இப்போ முந்திரி பருப்பு திராட்சையை எடுத்து இதில் சேர்த்துட்டா நல்லா கம கமன்னு சுவையான chakkarai pongal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சக்கரை பொங்கலை நீங்கள் சாமிக்கு நைவேத்தியமாக படைக்க போகிறீங்க, அதாவது அம்மனுக்கோ இல்லை பெருமாளுக்கோ நீங்கள் படைக்க போகிறீங்கன்னா இதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பிரசாதமாக கொடுக்கும் பொழுது ஒரு முக்கியமான பொருள். நீங்கள் மற்றபடி வீட்டில் செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா பச்சை கற்பூரம் சேர்க்க தேவையில்லை. நான் பச்சை கற்பூரம் சேர்த்தேன், அந்த இடம் வீடியோ எனக்கு கவர் ஆகாமல் மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் மேலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், நெய் நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக சேர்த்துக்கலாம். கரெக்டான நெய் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கால் கப் வரைக்கும் நெய் கண்டிப்பாக சேர்க்கணும். கால் கப்புக்கு மேலே அரை கப்புக்குள்ளர சேர்க்கறது உங்களோட விருப்பங்க. இந்த சக்கரை பொங்கலை விசேஷ நாட்களில் எல்லாத்துலேயுமே செய்யலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்றவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. ஃபெஸ்டிவல்ஸில் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக chakkarai pongal செய்ய வேண்டி இருக்கும். சாமிக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைப்போம். அப்படி இருக்கும் பொழுது இந்த முறையில் நீங்கள் chakkarai pongal ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதே மெத்தடில் இதே அளவுகளில் செய்வீங்கங்க. இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ப்ரெஷர் பேனில் ஒன்றரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சுட்டுட்ருக்கு. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுள்ள துவரை, முழு துவரைன்னு கடையில் தோலோடு கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ணுற துவரம் பருப்பு தான். தோலை எடுத்துட்டு பதப்படுத்தி நமக்கு வருது. அதுவே தோலோடு இருக்கும்பொழுது இப்படி தான் இருக்கும். இதை பத்து மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து சேர்த்துட்டேன். சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர்ற சமயத்தில் ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடி இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போடுங்க. இந்த பருப்பு புதுசாக இருந்துச்சுன்னா, அதாவது துவரை புது துவரையாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். பழைய துவரையாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் பருப்போட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் விசில் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கொடுத்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆறு விசில் கொடுத்து வேக வச்சேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக வெந்திருக்குன்னு. சப்போஸ் இந்த பதத்தில் வேகலைன்னா நீங்கள் திரும்பவும் ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சுக்கோங்க. இப்படி மசிக்கும் பொழுது நல்லாவே மசிக்கணும். குக்கரை ஓப்பன் பண்ணும்பொழுது அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான். அப்படியே ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சில சமயம் ப்ரெஷர் இருந்ததுன்னா அந்த மூடி ப்ரெஷரில் தூக்கி அடிக்கும். இதெல்லாம் பிக்னஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. தாளிக்கிற கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் சூடேறின பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டு வச்சுருக்கேன், அதனால தான் அதில் ஒன்று ரெண்டு தெரியுது. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடுகு நல்லாவே பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம். உளுந்தம் பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் பொதுவாக கடலைப்பருப்பு இந்த துவரை சுண்டலுக்கு சேர்க்க மாட்டேன், அதனால் சேர்க்கல. இது எல்லாமே பொன்னிறமாக நமக்கு வறுபட்டு வரட்டும். இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த சுண்டல் செய்கிற மாதிரி இருந்தாலும் அதில் பெருங்காயம் சேர்க்க மறந்துடாதீங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். விதைகள்லாம் நிறைய இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம சாமிக்கு படைக்க போகிறோம் அப்படிங்கிற சமயத்துலேயும் நவராத்திரி சமயத்துலேயும் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. அப்படி சேர்க்காம நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இஞ்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சாதாரண நாட்களில் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க துவரையை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம பொதுவாக சாமி கும்பிடுற நாட்களில் சிலர் பூண்டு, வெங்காயம், இஞ்சியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருந்ததுன்னா இதில் நீங்கள் இஞ்சி வெங்காயம் சேர்க்க வேணாம். இல்லை சாதாரணமாக நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோன்ற சமயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நல்லா பெரிய சைஸில் இருக்க தேங்காயில் அரை மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்பொழுது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக நான் எல்லா சுண்டலுமே தேங்காய் துருவல் சேர்த்து செய்வேன். அது சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க.
நல்லா கம்ம கம்மன்னு வாசனையில் ஒரு சுவையான துவரை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் நிறைய விதமான சுண்டல் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் இந்த துவரையை கடையில் பார்த்தா நிச்சயமாக வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த துவரை சுண்டல் ரொம்பவே நல்லது. தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டேன். அதுக்கு பிறகு தான் தேங்காய் சேர்த்தேன். தேங்காய் சேர்த்து செய்யும் பொழுது ஒரு ஆஃப் டே வரைக்கும் நல்லாயிருக்கும். தேங்காவை கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா காலையில் சமைச்சா ஈவினிங் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். சப்போஸ் நிறைய அளவில் செய்கிறீங்க, நமக்கு மீந்துரும் சுண்டல் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கிற சமயத்தில் தேங்காய் சேர்க்காதீங்க. அதை அடுத்த நாள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கிரேவிக்கெலாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான துவரை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு முறை துவரை சுண்டலை இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.